நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே அந்த Dom பிரிட்ஜை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் இருக்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் இதை தான் பார்க்குறீங்க. இப்போ இதில் பாருங்கள், லைட்டுகள் எப்படி பூட்டிருக்காங்க ஒவ்வொரு கலரில். இல்லை நல்லா இருக்குது. இதுக்குள்ள நல்லபடியாக போட்டுருக்காங்க. கீழால கார் போகுது. அப்படியே நாங்கள் அங்கால வந்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. ஓஞ்சிருக்கு. நல்ல வடிவாக பெஞ்சுது மழை, சூறாவளி மாதிரி மழை பெஞ்சு இப்போ கொஞ்ச நேரம் ஓஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் அந்த பிரிட்ஜை பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து பார்க்கிங், இங்கால பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங்கால நல்ல விலை, ஒரு மணித்தியாலத்துக்கு நல்லா சார்ஜ் பண்ணுறானால். மற்றது இந்த பிரிட்ஜுக்கு அடியில் வந்துட்டோம், பிரிட்ஜு கிட்ட வந்துட்டோம். இந்தா தெரியுது பிரிட்ஜு. பிரிட்ஜ் அடிக்கு வந்துட்டோம். பாதையெல்லாம் நீட்டாக இருக்குது, இங்கால பிரச்சனை இல்லை, கடந்த விஜயக்கூடிய மாதிரி. இதில் ஒரு பெரிய ஸ்டென்ட் ஒன்று அடிச்சுக்கிறாங்க. இதில் ஏதோ மியூசிக்கல் ப்ரோக்ராம் நடக்குது போல இருக்குது. ஆமாம், இந்த பிரிட்ஜ் இந்தா தெரியுது. இந்த பிரிட்ஜ், இந்த குதிரை வீரனும் இருக்கிறார். அதில் குதிரையில் ஒரு ஆள் குதிரை வீரன் இருக்கிறார் பார்த்தீங்களா? Thank you. இந்த பிரிட்ஜை பாருங்க அப்படியே. ஓகே, இதே போய் பார்த்துட்டு வருவோமா. இங்கால பெரிய போஸ்டர் ஒன்று அடிச்சுக்கிறாங்க. ஓகே, நாங்கள் இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல அங்கே பார்த்தீங்களா அப்படி இந்த பாதை தெரியுதுன்னு சொல்லி. இது ஒரு பெரிய பிரிட்ஜுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மேலே இருக்கிறது பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜ்லேயும் சனம் இருக்குது. நான் மேலே பிரிட்ஜுக்கு போய் காட்டணும் உங்களுக்கு. அங்கே அந்த பிரிட்ஜில் பூட்டுகள் போட்டிருக்குடா. அந்த பிரிட்ஜில் இருந்தால் அங்கே ஒரு ஆள் ஒரு பொம்பளை இப்போ தான் பூட்டு போட்டுட்டு பாய் ஃப்ரெண்டை கிஸ் பண்ணுறாங்க. இதில் பூட்டுகள் போட்டுடலாம். இதில் தெரிகிற அந்த கேட் மாதிரி இருக்கிற எல்லா இடத்துலையும் பூட்டுகள் போட்டிருக்கு. அந்த காதலர் வந்து போடுறது.
ரெயின் போகுது
இங்கே ரெயினும் போகுது அதுக்கு மேலே பார்த்தீங்களா?
கடலுக்கு இருக்கு.
இங்கே கடல்லேருந்து குப்பை கூட அள்ளிக்கொண்டு வராங்க. பார்த்தீங்களா? அப்படியே இதில் இந்த இடத்தை சுற்றி காட்டுறதுக்காண்டி இந்த போட்டில் போகிறாங்க. அங்காலேயும் ஒரு போட் ஒன்று நிற்கிது. இந்த போட்டுக்கு ஏறுறதுக்கு இங்கே இதெல்லாம் போட்டுக்கு ஏறணும். இதில் ஏறு போக போகிறீங்களா? போட்டில் போக போகிறீங்களா?
ஆ மேல முதல்ல
அதில் ஒரு ஒன்று. ஓகே, இந்த ஷிஃப்ட் டூ போட்டிருக்கிறான் இதில். இதில் ஷிஃப்ட் டூ போட்டிருக்கிறான். இந்த இதில் வந்து டிக்கெட் இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கிறாங்க, என்னென்ன டைமில் போகும்னு சொல்லி. 5:30 6 1.5 மணி நேரம் தான். 1.5 மணி நேரத்துக்கு 18 யூரோ டிக்கெட். இதுதான் டிக்கெட் எடுக்கலாம். அதுக்கு முன்னுக்கு இந்த டிக்கெட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸ் இருக்குது. மற்றது இங்கே வாங்கோ, இந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நல்லா காற்று மடிக்குது. நான் மைக் போட்டு காய்க்கிறபடியால் உங்களுக்கு கேட்குமான்னு நினைக்கிறேன். நான் மைக் போட்டு காய்க்கிறேன், அதால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நம்புகிறேன். நல்லா காற்றாகவும் இருக்குது இங்கே. ஹாப் சீசன் இந்த கேளின் இதில் பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு ப்ரைஸஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்களா, அது அதுக்கு மாதிரி. சூப்பர். நினைக்கிறேன் இந்த ஷிப் வந்து இப்போ போக இல்லை. அந்த ஷிப்பில் சனத்தை இப்போ நிரப்பிட்டாங்க, எடுக்க போகிறாங்க. நாங்கள் இப்படி இந்த படியால் ஏறி படியால் இப்படி ஏறி மேலே இருந்து எடுக்க பார்ப்போம். வடிவா இப்படி படி மேலே போகுது. நல்ல வடிவான பிரிட்ஜ் மாதிரி இங்கே இருக்குது. இங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட்டாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். தெளிவாக பார்ப்போம். இந்த ஷிப்பை மேலே இருந்து எடுக்கக்குள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல பொசிஷனில் நிற்கிறேன் பாருங்கள். ஷிப் வலிக்கிட்டு இவர் என்ன ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து காட்டுவார். காட்டுறதுக்கு 20 யூரோ. உங்களுக்கு அது பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை, அதால் நாங்கள் ஏற இல்லை. பாருங்கள், நான் இருக்கிற ஹோட்டல் மூலமாக எடுத்திருந்தா இது 2 யூரோ ஏதோ சீப்பாக எடுக்கலாம். நீங்கள் ஹோட்டல் புக் பண்ணக்குள்ளே பார்க்கணும். நீங்கள் ஹோட்டல் மூலமாக டிக்கெட்டுகள் எடுத்தீங்கன்னா சில வேளை கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அங்கே ரெயினும் வருது மேலே. இப்போ ஹேலில் மெயின் ஸ்டாட்டில் நிற்கிறோம். போலீஸும் போகுது அடிக்கடி. இங்கே இப்போ இதில் பார்க்குறது பார்த்தீங்களா, இந்த பூட்டுகளை எல்லாம் பாருங்க. உங்களுக்கு இதில் பார்க்க தெரியுது இல்லையா, எவ்வளோ ஆயிரக்கணக்கில் பூட்டுகள் எல்லாம் பேர்கள் அடித்து பொறிக்கப்பட்டு, பேர்கள் பொறிக்கப்பட்டு லவ்வர்ஸுக்கு அடையாளமாக வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து கண்ணுக்கு கட்டின தூரம் வரையும் அப்படியே போகுது. பாருங்க, எல்லாம் ஒட்டு விட்டா இல்லைன்னா சொல்லணும் இதில். அதால் இடமே இல்லை. இதுல எல்லாம் சும்மா இதையும் போட்டு போட இடம் இல்லைன்னான்னு சொல்லணும். அவ்வளோத்துக்கு ரெண்டு பக்கம் போட்டிருக்கு பூட்டுகள். இங்கே வித்தியாசமான ஒரு பூட்டு ஒன்றும் போட்டிருக்கு. எவ்வளவு காதலர்கள் இதில் வந்து போயிருக்கணும், காதல் தங்களோட அடையாளத்தை குறித்து வச்சிருக்கணும்ன்றதை பாருங்க. ஜெசிகா மிகேல் இதுவுமே அவர் பயங்கரமாக இருக்குது. இப்படியே கண்ணு கட்ட தூரம்னு சொன்னால் எவ்வளோ தூரம் வரையும் போகுது. பயங்கரமாக இருக்கு. மெய்சில்க வைக்க இடமா இருக்குது. நிச்சயமாக இதில் எடுத்த போட்டாக்கள் இன்னும் உண்டா இருக்கணுமா அல்லது வயசு போயிட்டணுமா? நல்லா இருக்குது. நல்ல மாதிரி இன்னும் பேணி பாதுகாத்து வச்சிருக்கு அந்த ஸ்டட். அவங்க போட்டதை அவங்கள ரெஸ்பெக்ட் கொடுத்து இதில் அழியாமல் இன்னும் வச்சிருக்குது. ஒவ்வொரு கலர் கலராக இருக்கிறது இன்னும் வடிவாக இருக்குது. இந்த பூட்டுகள் உங்களோட பேர் பொறிச்சு வேண்டலாம் சொல்லி பாருங்க, அப்படியே போகுது. நான் மேலே இருந்து இங்கே பக்கம் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. மேலே இருந்து பார்த்தீங்களா, தண்ணியை சூப்பராக இருக்குல்ல. இந்த RTLன்னு சொல்லி ஒரு டிவி ப்ரோக்ராம், அவங்களோட பில்டிங் தெரியுது. RTL இந்த ப்ரோக்ராம் தெரியுது. அதில் நிற்கிறதெல்லாம் ஷிஃப்ட் ஆன அந்த வெள்ளை கலர் அது ஷிஃப்ட். அங்கே எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஷனில் நிற்கிது ஷிஃப்ட். இந்த நல்ல பனோராமா சீனரி நல்லா இருக்கு. இப்போ இந்த köln சிட்டியில் இந்த பூட்டுகள் போட்ட இடத்தால் அப்படியே நாங்கள் நடந்து அப்படியே அங்கேருந்து வந்து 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 இப்போ இங்கே வரையும் வந்துட்டு இங்கே பூட்டுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. மேலே பாருங்க, மேலே பூட்டுகள் குறைவாக தான் இருக்குது. அப்படியே அதோட முடியுது. ஆனால் அங்கே வரையும் இருக்குது பூட்டு போட்ட இடம் பாருங்க. இப்போ கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வருது. இங்கே சுற்றி காட்டுறேன் என்ன இருக்குன்னு சொல்லி. கப்பல்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனில் நிற்கிது. இந்த அதில் ஒரு இடம் இருக்குது, இந்த அதில் ஒரு இடம் இருக்குது, இதில் ஒரு இடம், இதில் ஒரு இடம் இருக்குது. இதுலேயும் வந்து ஆட்களை ஏற்றி இப்படி ஒரு இடமா போய் வருது. இங்கால பக்கமும் அந்த ஏற்றுற இடம் இருக்குது பாருங்க.
இதுக்கால அப்படியே தண்ணி பாயுது கீழே. நாங்கள் இப்படியே இதுக்கால நடந்து அங்கால ஒரு க்ரெயினில் போகிற ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதை பார்க்குறதுக்கு தான் போகிறோம். பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு. இந்த இதில் ஒரு ஆள் குதிரையில் இருக்கிறார் மேலே, வேறு யாருன்னு தெரியலை. குதிரை, பச்சை குதிரையில். மற்றபடி இங்கே இந்த வால் பெயிண்டிங்கள் செய்கிறார்கள் கணவர் இருக்கிறாங்க போல இருக்கு. முழுக்க இது வழியெல்லாம் வால் பெயிண்டிங் இப்படியே செஞ்சுருக்கு. என் பக்கத்தில் RTL TV program centre building ஒன்று இருக்குது பாருங்க, இது வடிவாக இருக்குது. இங்கால பாதை எப்படியா இருக்குது. இந்த நல்ல வடிவான ரெயின் ஒன்று போகுது, டொட் டொட் போட்ட ரெயின்.
பார்வையா இருக்கு.
எங்கே போகுது? கேள், இங்கேருந்து இங்கே köln railway ஸ்டேஷனுக்கு வருது. இது நல்ல வடிவான பாதை, நல்ல வடிவான பாதை. ஏன்னா இதில் நல்ல ஸ்பொஞ்சாக இருக்கிறா நடக்க.
யா.
இந்த மரங்களை அப்படியே மேலால் படர விட்டுருக்குறாங்க, நல்ல வடிவாக இருக்குது. RTL பீரோ இது பாருங்க, மேலே அடிச்சிருக்கான்.
யா.
நாங்கள் வந்து அந்த முன்னுக்கு தெரிகிற சர்ச்சுக்கு போய், அதான் அந்த பெரிய சர்ச், அதால் அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ரயில்வே ஸ்டேஷனால் அந்த பிரிட்ஜில் ஏறி, இதுவும் ஒரு ஃபேமஸான ஒரு பிரிட்ஜ் தான். இந்த பிரிட்ஜால் அப்படியே மேலால் நடந்து வந்தது, பூட்டெல்லாம் போட்டுருந்தா தான் இந்த பிரிட்ஜ். அப்படியே நடந்து வந்து அப்படியே இதால் இறங்கி அப்படியே இதால் வந்து இந்த பாதையால் வந்து அங்கே இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, இது நடந்து வாக்கிங், பின்னேரம் வாக்கிங் பண்ணால் ஜோக்கிங் பண்ணுறதுக்கு சொல்லி வேலையில் இந்த இடம் என்ன சூப்பராக இருக்குது.
ம்.
இந்த இடத்துல நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் இந்த இதில் இருப்போம், அதில் இருப்போம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். சும்மா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வேறு லெவல். இந்த இதில் ஆக்களும் படிக்கிறதுக்கு வந்திருக்கணும். கப்பல் வருது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கேளுன்ல ஒரு முக்கியமான இடம் பார்த்தீங்களா? இந்த பிரிட்ஜ், அதுக்கு இந்த பிரிட்ஜுக்கு உள்ளால தெரிகிற அந்த கட்டிடங்கள். அடுத்தது இந்த இடத்த பாருங்க, அப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி சனமெல்லாம் வெளியே இருந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கு, ஃபன் பண்ணி கொண்டு. நல்ல வடிவான இடம் என்ன கேளுன்ல. இந்த இடம் தான் கேளுனுக்கு அடையாளம். அப்படியே யா தோமான்னு சொல்கிற இடம் தான் இந்த இடம், Kölner Dom.
வந்து
நல்லா இருக்குல்ல? இந்த ஷிப்புன்ற பெருத்ததை பாருங்க, இவ்வளோ பெரிய ஷிப். இந்த பிரிட்ஜால் ரெயின் போகுது ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
இங்கே இதுலேருந்து அப்படியே சர்ச் மடியாக தெரியுது. இந்த ஷிப்பின் பெருப்பத்தை காட்டுறது தான் நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்தேன்னா. ஷிப்பின் பெருப்பத்தை பாருங்கள். அதில் கோபுரோவில் வடிவாக தெரியுதா தெரியலை. எல்லாம் பெரிய நீள ஷிப். அதாவது இவர் வந்து அகலம் குறைவு தான், ஆனால் நீள ஷிப். ஹெலிகாப்டர் கொண்டு போதும் நீள ஷிப், பயங்கர நீளம். ஓகே, நாங்கள் அப்படியே இந்த கரையோரமாக அங்கே வரையும் போகிறோம். பறவைகள் நிற்கிது, நல்ல வடிவான பறவைகள் சாப்பிட்டு கொண்டு தெரியுதோ தெரியல உங்களுக்கு, வித்தியாசமாக இருக்குது. அப்படியே நாங்கள் இந்த கடற்கரையை நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் ஏதோ ஒரு ஃபெஸ்ட் ஒன்று நடந்திருக்கு போல இருக்குது. வாக்கிங் ஜாக்கிங்க்கு நல்ல இடம். இங்கால நல்ல நல்ல ப்ளே கிரவுண்ட், சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறது. இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ வடிவான இடம். சும்மா நல்ல வெயில் நேரத்திலேயே வந்து நான் நினைக்கிறேன் இதில் சம்மரில் பயங்கர சனம் இருக்கும் போல இருக்குது. வந்து ஃபன் பண்ணுறதுக்கு கிரில்லெல்லாம் போட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குளிர் தொடங்குது தானே பார்த்தீங்களா. இலைகளை கொட்டை வலிக்கிட்டு தானே ஆட்டோமேட்டிக்காக இங்கே கொஞ்சம் பழுத்து ட்ரீயை பார்க்.
பெரிய ஒரு பார்க் ஒன்று ஃபுல்லாக பெருசு
எனக்கு இங்கே என்ன விருப்பம்னு சொன்னால் சைக்கிள்காரங்களுக்கு நடப்பாதைக்கெல்லாம் பெரிய பாதை போட்டு கொடுத்துருக்குறாங்க. ரோட்லேயும் சரி, கார்காரருக்கு ஒதுக்கம். ஆனால் இப்படி பார்க்க வந்து எங்கள் இடத்துல கூட இவ்வளோ பெரிய பாக்கு இல்லை. இப்படி நிழல், மர நிழலோட சுவிஸில்
இதுக்கு தானே அவங்க so க்ரோஸாக
இவ்வளோ சுரோ தான் க்ரோஸை தான் சொல்கிறேன், இவ்வளோ பெருசாக இல்லை, நல்லா இருக்கு. நடந்து தெரிய நல்ல சிலம்.
வெயிலும் இல்லை எல்லாம்.
நல்லா வெயிலுக்கு நல்ல நிழல். இல்லை கீழே நின்று வடிவாக பண்ணலாம்.
மழை
இருக்கு இந்த மரம், இந்த இடம். ஸோ வேலை முடிஞ்சு வந்து இப்படியான இடம்னு சொன்னால் சாப்பாடு கட்டிக்கணும் வந்து இருந்து இங்கே இந்த மரத்துக்கு நிழலுக்குள்ளே இருக்கலாம். நல்ல வடிவான இடம். நாங்கள் இப்போ பார்க்க வந்தது வந்து இந்த சயல்பானை தான். பாருங்க, இந்த சயல்பான்
கேபிள்
கேபிள் கார், சயல்பான்டா டொச் கேபிள் கார் இந்த மேலால் போகுது. இதற்கா போய் பார்ப்போம் என்ன மாதிரின்றதை தான் பார்க்க போகிறோம். இதை நான் வந்து தாரான்னு சொல்ல இல்லை, இது வாத்தும் இல்லை, தாரா தானே இது. தாராவா வாத்தா சொல்லுங்க பாப்போம். இதுக்கு என்ன பேர்? தாராவும் இல்லை வாத்தும் இல்லை, தாரா தானே. வாத்து வந்து பெருசு இல்லை.
பார்த்து வந்து சின்னதான் நினைக்கிறேன்.
இது எப்படி கத்தும்?
என்னண்டு தெரியா
இதுக்கு என்ன பேர்? இதுக்கு கேட்போமே. Wie heißt du?
தெரியல.
ஆனால் இன்றைக்கு என்ன இவ்வளோ பசியா எல்லாரும் இப்படி சாப்பிட்றீங்களே? ஆ, என்ன நடந்தது உங்களுக்கு? உங்களை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு யாரா வர போகிறானோ?
இது தாரா தான்.
தாரா தானே நான் சொல்லவே. இவர் வந்து குஞ்சா இருக்கிறபடியால். ஓ, இதான் பெருசு.
இல்ல, இதுதான் பெருசு. கொஞ்சம் சின்னதா.
இல்லை, இது நடக்க தாரா மாதிரி நடக்கன்னு சொல்லுவாங்கல்ல, பார்த்தீங்களா? நடக்கிறதுல தெரியுது. அரக்கி அரக்கி. இந்தா இந்த இந்த இப்போ கத்தினா, இந்தா இந்தா கத்தினா தாரா. ஆனால் ஒரு தொகை தாரா நிற்கிதுக்குல, பிடிச்சி கொண்டே சாப்பிட மாட்டாங்களே.
Thank you for watching my video.